சொல்லிவிட்டார், நாங்கள் செய்கின்றோம் என்கின்ற அந்த ஒற்றை வாக்கியத்தை மட்டுமே தாரக மந்திரமாக மேற்கொண்டு நாம் என்ன அவர்களுக்கு இதை செய் என்று சும்மா ஒரு இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டுத்தனமாக சூசகமாக தான் சொன்னோம். ஆனால் அவர்கள் அதை அப்படியே குருஜி என்னை இந்த கதாபாத்திரத்தில் இருக்க சொல்லிவிட்டாரா, சரி நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு பயமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டு இதுவரை அவர்களுக்கு எந்த நாடகமும் மேடையோ ஏறி பழக்கமும் கிடையாது. அத்தனை பேருமே ஒன்று குழந்தைகள், பெண்களாகிய அனைவருமே இல்லத்தரசிகள், ஆண்களாக இதில் கதாபாத்திரம் ஏற்பவர்களெல்லாம் ஏதோ தொழில் அதிபர்களாகவும் தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இது போன்ற மேடைகளிலோ நாடகங்களிலோ பழகியதும் கிடையாது, பழக்கப்பட்டதும் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒற்றை தாரக சொல்லை ஏற்று வெறும் 3 நாட்களில் மட்டுமே ஏதோ அவர்களால் முடிந்ததை, 3 நாட்கள் என்று சொன்னால் கூட ஆகாது, நேற்று ஒரு நாள் இன்று ஒரு நாள் என்று தான் சொல்ல வேண்டும். 2 நாள் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து உங்களுக்காக உங்களை தூங்க விடாமல் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலை நீங்களும் பெற்றிட வேண்டும் என்பதற்காக உங்களை தூங்க விடாமல் அடுத்த நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக, என்ன நாடகம் பேரு? கல்வியா செல்வமா வீரமா. அதாவது ஏற்கனவே சரஸ்வதி சபதம்ன்ற படம் தானே அது, சரஸ்வதி சபதம் படம். நீங்கள் எல்லாம் நான் சிறு வயது முதல் என் தகப்பனார், இன்று குழந்தைகளுக்கு தெரியுமா என்று தெரியாது, நம்முடைய அதாவது 40, 50, 60 வயதை அடைந்திருப்பவர்கள் அனைவரும் இந்த படத்தை நிச்சயமாக பார்க்காமல் இருந்திருக்க முடியாது. அதில் சிறப்பானதொரு வேடமேற்று கல்வியா செல்வமா வீரமா என்ற 3 கதாபாத்திரங்களோடு மீண்டும் உங்கள் முன் வடிவேல் நாரதர் வரவிருக்கின்றார். அவரை நாரதராக நடி என்று சொன்னால் வடிவேலு டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். மீண்டும் உங்களை குஷிப்படுத்துவதற்காகவும் சந்தோஷமடைய செய்வதற்காகவும் மேடை ஏறி வரவேற்கின்றார். ஒன்றின் பின் ஒருவராக மேடைக்கு வரும் நாரதராக கதாபாத்திரம் ஏற்றிருப்பவர் திரு ஜே வெங்கட்ராமன் அவர்கள். அடுத்து மகாலட்சுமியாக கதாபாத்திரம் ஏற்றிருப்பவர் மகாலட்சுமியாக
நாரதர் கதாபாத்திரத்தில் திரு ஜேவியர் அவர்கள், லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் திருமதி லக்ஷ்மி ரமேஷ் அவர்களும், சரஸ்வதி கதாபாத்திரத்தில் திருமகள் அவர்களும், ஏழை பெண்ணாக ஜான்சி அவர்களும், கேள்வி கேட்கும் அந்தணனாக ஜஸ்வந்த் அவர்களும், ட்ரேடிங் பண்ணும் பிசினஸ் மேனாக சந்துரு அவர்களும் மற்றும் இதில் லாட்டரி விற்கும் பெண்ணாக வசுபிரதா அவர்களும், ஆமா, பிச்சையிடும் பாத்திரமாக ஜெயலட்சுமி அவர்களும், இவர்கள் அனைவரும் இப்பொழுது மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
இன்று இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா.
சகித்து ஓய்ந்தானம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறந்தேனம்மா.
நாராயண நாராயண. குழந்தாய், உன்னிடம் ஏதோ குழப்பம் தெரிகிறது, என்ன விஷயம் என்னிடம் சொல்.
நாரதரே, உங்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்கள்.
இந்த உலகில் எது சிறந்தது? கல்வியா, வீரமா, செல்வமா?
சரியான கேள்வி. பூலோகத்தில் இப்போதுதான் மக்கள் நிறைய குழப்பத்தில் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் முக்கியமான கல்வியா, செல்வமா, வீரமா? குழந்தாய், நாம் இப்போது பூலோகத்தில் இருக்கிறோம். நான் மேலோகத்துக்கு செல்கிறேன். நீயே நேரடியாக தெரிந்து கொள் என்ன நடப்பது என்று. நாராயண நாராயண.
ஏய்,
நாராயண நாராயண.
எங்க ஃபேஷியல் பண்ண?
நானா ஷர்மி பியூட்டி பார்லர்.
லட்சு, ப்ளவுஸ் நல்லா இருக்கு. எங்கடா தச்ச?
இது எங்க வாரா பொட்டிக்ல தைச்சது.
நாராயண நாராயண.
ரொம்ப அழகா இருக்கு.
என்ன லட்சு, டெய்லி டீயா காஃபியா?
I only cappuccino.
ஓ, அப்படின்னா என்ன கன்றாவி இது?
ஓ ஓ, லட்சு, எனக்கு பியூட்டியா இருக்கு தெரியுமா?
ஆமாடி, ஆமா, காலையில தான் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன்.
எவ்வளோ அழகா இருக்கு. ஓ, அப்படியா சரஸ்?
ஆமா ஆமா.
ஓகே சரஸ்.
நாராயண நாராயண.
நீ கூட என்ன பாரு.
மக்களே, பூலோகத்தில் தான் இப்படி இருக்கிறார்கள் பெண்கள். மேலோகத்தில் பார்க்கிற மூன்று பெண்கள் கூத்தடிக்கும் கூத்தை நாரா தேவிகளே வணங்குகிறேன்.
இத வந்துட்டாருல்ல நாரதரு.
வந்துட்டார் நாரதர் வந்தாரா?
நாராயண நாராயண.
ஒற்றுமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவில்லையா?
தேவி, பூலோகத்தில் மக்கள், தேவி, பூலோகத்தில் மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள்.
சொல்லுங்க, வந்த காரியம் என்னவோ?
வாழ்க்கையில் மிக உயர்ந்தது கல்வியா, செல்வமா, வீரமா?
அதில் என்ன சந்தேகம்? செல்வம் தான் சிறந்தது.
இல்லை இல்லை, வீரம் தான் சிறந்தது.
இல்லை இல்லை, கல்விதான் சிறந்தது.
நாராயண நாராயண
இல்லை, வீரம் தான் சிறந்தது.
கல்விதான் சிறந்தது.
நாராயண.
இல்லை, வீரம் தான் சிறந்தது.
தேவிகளே, தேவிகளே, சொல்லு.
நாரதரே, நாரதரே, பூலோகத்தில் குழப்பமா இல்லை எங்கள் மூவரின் குழப்ப வந்திருக்கிறீர்களா?
நாராயணா. தேவிகளே, எனக்கு வேற குழப்பம் இல்லையா?
நாரதர் விளையாடல் ஆரம்பித்து விட்டார்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
தேவிகளே, இப்போதுதான் பூலோகத்திலிருந்து வருகிறேன்.
வந்த காரியம் என்னவோ?
ஒரு மானிடர் குழந்தை, அவனுக்கே குழப்பமாக இருக்கிறது. அந்த குழப்பத்தை நேரடியாக பாருங்கள் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அந்த குழப்பம்
குழந்தை கேட்டானா இல்லது நீங்கள் கேட்கிறீர்களா?
நாராயண நாராயண. எதுக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? குழந்தைக்கு தான் சந்தேகம். தேவிகளே சொல்லுங்கள், இதில் யார் இல்லை என்று.
இதுல என்ன சந்தேகம்? கல்விதான் சிறந்தது.
நாராயண
செல்வம் தான் சிறந்தது.
இல்லை இல்லை, வீரம்தான் சிறந்தது.
நாராயண நாராயண.
கல்விதான் சிறந்தது. கல்வி இல்லையேல் யாருக்குமே ஞானம் கிடைக்காது.
இல்லை இல்லை இல்லை, கல்வி இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் வீரம் இல்லையே எதுவும் நடக்காது.
கல்விதான் சிறந்தது.
தேவிகளே, நீங்கள் வாய்மொழியில் சொன்னால் அது மக்களுக்கு புரியாது. இதை நீங்கள் செயல் வழியில் யாராவது ஒருவருக்கு உங்கள் சக்தியை கொடுத்து அதை நிரூபித்து காட்டுங்கள், பார்க்கலாம். நாராயண நாராயண
லட்சுமி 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 தேவி,
நாராயண நாராயண.
சொல்லு பாரு,
நம்ம இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வருவோம்.
சொல்லு பாரு.
யாராவது நம்ம பக்தி பக்தர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு இவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கி மூணு செல்வத்தையும் கொடுத்து அவங்கள
அவங்க எப்படி தக்க வைத்துக் கொள்கிறார்கள் என்று நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருள் பாலிப்போம்.
அம்மா தாயே, இன்னைக்கு நான் என் தொழிலுக்கு போறேம்மா. அதுல வர பங்குல உனக்கு கொடுக்குறேம்மா. நல்லபடியா இன்னைக்கு தொழில் வரணுமா. எல்லாரும் நல்லபடியா பிச்சை போடணுமா. நான் போயிட்டு வரேம்மா. அம்மா தாயே, பிச்சை போடுங்கம்மா. அப்பா தர்மம் பண்ணுங்கய்யா. அம்மா தர்மம் பண்ணுங்கய்யா. அப்பா தர்மம் பண்ணுங்கய்யா. என்ன தமிழ்ல பேசினா புரியாதோ? சரி, இங்கிலீஷ்ல கேட்டு பார்க்கலாம். டாடி பிச்சை போடுங்க டாடி. மம்மி பிச்சை போடுங்க மம்மி. என்ன ஒரு பயப்புலையும் போட மாட்டுது. சரி, பெகர் லேடி கேட்டு பார்க்கலாம். ஹலோ பெகர் பெகர். ஹலோ, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா. பெகர் பெகர் பெகர். அம்மா டாடி மம்மி ஐயா யாரும் தர்மம் பண்ணுங்கய்யா. என்னடா இது, ஏரியாவே நம்மளை விட பிச்சைக்கார ஏரியா இருக்கு. நம்ம தான் பிச்சைக்காரங்க ஏரியாவே இல்லை. சரி, வேற ஏரியாவுக்கு போகலாம். ஐயா ஐயா யாரா இருக்கிறீங்களா? தர்மம் பண்ணுங்கய்யா. சோறு போடுங்கய்யா, பசிக்குது ஐயா.
Very humorous guy.
சீக்கிரம் வாங்கய்யா, பசிக்குது ஐயா.
Yeah.
நல்லா ஐயா, நல்லா ஐயா.
ஏய், பிச்சைக்கார வீட்டுக்கார.
Yeah. Yeah.
அம்மா, இந்தாம்மா, இன்னைக்கு உன் தயவால எனக்கு ஏதோ 4 காசு வருதும்மா. அதுல உனக்கு என் பங்கை அனுப்பிச்சிடுறேம்மா. நான் இதை வச்சுக்கிறேம்மா.
Ticket ticket, lottery ticket, ticket வேணுமா? லக்கி டிக்கெட், லக்கி டிக்கெட் வேணுமா? டிக்கெட் வேணுமாம்மா?
ஏப்பா தம்பி இங்க வா.
என்னம்மா வேணும்?
என்னப்பா விற்கிற?
டிக்கெட், லாட்டரி டிக்கெட் விற்கிறேம்மா.
அப்படின்னா
இது வாங்கினீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு கோடி சரி ஆகலாம்மா. நீ 5 கோடி.
எத்தனை கோடிப்பா? 5 கோடியா?
ஆ ஆமா, உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு?
உண்மையதான் சொல்றியா? இருப்பா, இருக்கு சொல்றேன். என்கிட்ட சில்லறை தான் இருக்கு, பரவாயில்லையா?
அது ஓட்டு டிக்கெட் தானே வரும்.
ஏதோ இருக்கிற சில்லறையே தரேன்ப்பா.
சரி கொடு, உனக்கு டிக்கெட் தரேன் நான்.
இந்தாப்பா, 5 ரூபா இருக்கு என்கிட்ட.
கொடு, 5 ரூபா கொடு. இந்த ஓட்டு டிக்கெட் வச்சுக்கோ.
பா, இது 5 கோடி வருமா?
வரும் வரும், விழுந்துச்சுன்னா.
நான் எங்கப்பா வந்து பாக்குறது ஒண்ணு?
நீ எங்க இருப்ப பிச்சை எடுத்துட்டு?
நான் நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்ல தான்ப்பா பிச்சை எடுப்பேன்.
அதே புது பஸ் ஸ்டாண்ட்ல தான் டிக்கெட் வித்துட்டு இருப்பேன்.
மாமூல் இடம் அதான்ப்பா.
எனக்கும் மாமூல இடம் அதான்.
சரிப்பா, நாளைக்கு வரேன்ப்பா.
நாளைக்கு பார்க்கலாம் டிக்கெட் விழுந்தா.
சரி அம்மா, தாயே நல்லபடியா வரணுமா.
Ticket ticket, lottery ticket, ticket வேணுமாம்மா? 100 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா. உனக்கு என்ன டிக்கெட் வேணும்? இந்தாம்மா. நீ எங்கம்மா இருப்ப? நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பேன்.
ஏய் ஹாய் டி, என்னடி பண்ற?
ஹாய். நானாடி இப்ப தாண்டி ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினேன்.
நானும் லாட்டரி டிக்கெட் வாங்கினேன்டி. உனக்கு எவ்வளவு வரும்னு சொன்னாங்க?
எனக்கு 5 கோடி வரும்ன்றாண்டி.
எனக்கு 50,000 ரூபாய் வரும்னு சொல்லியிருக்காண்டி.
அவ்வளவுதானா?
ஆமா,
சரி சரிடி, உன்னை எங்க வர சொன்னா?
புது பஸ் ஸ்டாண்ட் தான், வேற எங்க?
என்னையும் அங்கே தாண்டி வர சொல்லிட்டுக்கிறான்.
சரி, நாளைக்கு பாப்போம் அப்போ.
ஆ சரிடி, பாய்.
பாய் டி.
சரி, நமக்கு வந்திருக்கு அம்மா, நல்லபடியா விடியட்டும் நாளைக்கு.
இவருக்கு
இவளுக்கே மூன்று சக்திகளை கொடுத்து வரமளிப்போம்.
வரம் கொடுத்து வரும்.
இன்னைக்கு மறுபடியும்
எம்மா எம்மா, உனக்கு டிக்கெட் வந்திருக்குமா? உன் டிக்கெட்டை காட்டு. உன் டிக்கெட்டுக்கு 5 கோடி வந்திருக்குங்க. பெட்டி நிறைய பணம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமா, உன் டிக்கெட்டு காட்டு.
உண்மையாதான் சொல்றியா?
ஆமா ஆமா, உன் டிக்கெட்டுக்கு தான் வந்து.
ஏன் டிக்கெட்டுக்கு தானா? ஏன் டிக்கெட்டுக்கு விழுந்துருக்குதாப்பா தம்பி?
ஆமா, உன் டிக்கெட்டுக்கு தான் விழுந்திருக்கு.
அப்பா நல்லா பார்த்து சொல்லுப்பா, எனக்கு வேற கண்ணு தெரியல.
உன் டிக்கெட் தான், நம்பர் படிக்கட்டுமா?
இருப்பா நான் பாக்குறேன். ஆமாப்பா, எவ்வளோப்பா விழுந்துருக்குது?
5 கோடி விழுந்திருக்கு.
5 கோடியா? 5 கோடி விழுந்திருக்குதா? 5 கோடி, 5 கோடி. ஐயோ ராமா ராமா, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அந்த 5 கோடியா இது வேற வெயிட்டா இருக்குது. ஐயோ ராமா ராமா, 5 கோடி. இந்த நேரம் பார்த்து எந்த பையப்பிள்ளையும் காணாமே. நான் என்ன பண்றது? இதை விலைக்கு வாங்கலாமா, இல்ல இதை விலைக்கு வாங்கலாமா, இல்ல இந்த பையனை விலைக்கு வாங்கலாமா?
ஏய், என்னடி ரொம்ப ஜாலியா இருக்க?
டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் இரு ஸ்ப்ரே. இன்னமும் எதுக்கு இந்த வேஷம்?
எவ்வளோடி விழுந்துச்சு உன் லாட்டரியில?
5 கோடி விழுந்துருக்குது எனக்கு.
எனக்கு கூட 50,000 ரூபாய் கிடைச்சிச்சுடி.
என்ன நீ பண்ற?
நான் கடவுளுக்கு வச்சு நான் வந்து பாதி செலுத்தி, நான் வந்து கடவுளுக்கு பாதி செலுத்திட்டு கும்பிட்டு வர போறேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி. நான்லாம் அப்படி இல்ல. இந்த 5 கோடி எப்படி ஆகுற மாதிரி நான்லாம்.
நீயும் வந்து அந்த மாதிரி பண்ணுடி, உனக்கும் நல்லது நடக்கும்.
ஒன்னாலாம் என்ன மாதிரிலாம் இருக்க முடியாது. வணக்கம்ப்பா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே பேசு. நான் என்ன பார்த்தா தெரியல, நான் தான் கோடீஸ்வரி.
மேடம், பார்த்தாலே தெரியுது.
சொல்லுப்பா, வேலை இருக்கு.
கேள்விப்பட்டேன் மேடம், லாட்டரியில் உங்களுக்கு 5 கோடி கிடச்சிருக்குன்னு.
அப்படியா? யார் சொன்னதுப்பா?
நான் நியூஸில் பார்த்தேன் மேடம். நான் ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு நீங்கள் இதை காட்டுறேன்.
சரிப்பா. சரி சொல்லுப்பா.
என்கிட்ட ஒரு ஸ்கீம் இருக்குது. நீங்கள் 5 கோடி போட்டிங்கன்னா ஒரு மாதத்துலேயே 10 கோடி ஆகிடும்.
அப்படியா?
ஆமாம்.
அதுக்கு என்னப்பா பண்ணோம்?
நீங்கள் ஒன்றும் இல்லை, சைன் போட்டிங்கன்னா போதும்.
சைனா?
ஆமாம்.
இந்த கையில போட்டா, இந்த கையில போட்டா, உன் தலையில போட்டா?
நீங்கள் எந்த கையிலலாம் போடலாம். 5 கோடி போட்டால் நீங்கள் முதுகுல கூட போடுங்க.
சரி,
எங்கன்னா போடுங்க.
ரெண்டு கையில போட்டா
நீங்கள் எங்கன்னா போடுங்க மேடம். 5 கோடி கொடுத்தா போதும்.
போதுமா?
போதும் மேடம்.
போயிட்டா போயிட்டா.
இதுக்கப்புறம் எங்கன்னா பார்க்க
இருப்பா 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 இருப்பா. காலையில எத்தனை மணிக்கு வருவ? ஒரு மாசமா? எவ்வளோப்பா தருவ?
அப்படியே 10 கோடி தரும் மேடம்.
சரி சரி, போயிட்டாப்பா.
சில நேரத்தில் 15 கோடி கூட வரலாம்.
ஆ சரிப்பா சரி.
ஏய் இந்தாடி ஸ்வீட் எடுத்துக்கோ.
ஏ தள்ளி நில்லு பேசுடி. தள்ளு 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 தள்ளு.
நான் உனக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கேன், தள்ளு தள்ளுன்ற இந்த எடுத்துக்கோ.
என்ன ஸ்வீட் அது?
லட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் உனக்கு.
சார், எனக்கு இந்த சாதம் ஸ்வீட்லாம் சாப்பிடுறது, நான் கோட்டீஸ்வரி.
சரி, எங்க உன் காசெல்லாம்?
என் காசெல்லாம் குத்துருக்குறேன். நாளைக்கு 10 கோடி வரப்போகுது எனக்கு. ஐயோ, என்ன அந்த பையன் 10 கோடி எடுத்துட்டு வரான்னா இன்னும் காணாமே.
துண்டு போடு.
எங்க அந்த பையனை காணோம்? என்னடா இது? ஒருவேளை 15 கோடி எடுத்துட்டு வருவானோ? யாருன்னா தெரியுமா? 15 கோடி. என்னடா இது? எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? டேய் தம்பி, இங்க வா.
சொல்லுங்க.
ரொம்ப நேரத்துல எங்கே பார்த்தா? யோ, எங்கேயா என் பணம்?
நான் 100 கோடி போட்டேன், அதுவே போயிடுச்சு. 10 கோடி திரும்ப கிடையாது.
என்னது? ஏன் சொல்றியா?
போயிடுச்சுமா, போயிடுச்சுமா.
ஐயோ, என் பணம் போயிடுச்சு. ஐயோ, என் பணம் போயிடுச்சு. ஐயோ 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 ஐயோ, நம்பி ஏமாந்துட்டேனே, என் பணம் போயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஐயோ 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 ஐயோ, ஏமாந்துட்டேனே.
என்னடி ஆச்சு கோட்டீஸ்வரி உனக்கு? அழுதுட்டே இருக்க.
என் பணம் போயிடுச்சுடி, 5 கோடி போயிடுச்சுடி, 10 கோடி தரேன்னா போயிடுச்சுடி, என் பணம் போயிடுச்சு.
நான் அப்பவே சொன்னேன்ல, அம்மாவுக்கு செலுத்திட்டு மன்னிப்பாச்சு கேளு, இப்பயாச்சும் வந்து.
சரிடி, நீ சொல்றதை ஏத்துக்கிறேன்டி. நான் போய் உடனே மன்னிப்பு கேட்கிறேன்டி அம்மா கிட்ட.
ஆ போய் கேளு.
அம்மா தாயே, நான் பண்ணது தப்புதாம்மா, உனக்கு ஏமாத்தது தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிடுமா. அம்மா தாயே, மன்னிச்சிடுமா.
நன்றிம்மா. நான் பணம் வேணும்னு கேட்டது தப்புதான். எனக்கு பொருளே வேண்டாமா, எனக்கு அருள் மட்டும் கொடுமா தாயே.
நான் உனக்கு ஒழுங்காக செல்வத்தை அளித்தேன். அதை நீ பத்திரமாக பார்த்துக் கொள்ளவில்லை.
என் தவறை உணர்ந்து விட்டேன் தாயே.
உனக்கு வீரத்தையும் துணிவும் அளித்தேன். அந்த வீரமும் துணிவும் இருந்திருந்தால் அவனை எதிர்த்து நின்று இருக்கலாம் அல்லவா? இப்பொழுது இழந்துவிட்ட என்ன பிரயோஜனம்?
நான் உனக்கு ஞானத்தையும் அளித்திருந்தேன். அதையும் நீ தக்க வைத்துக் கொள்ளவில்லை. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
தவறுதான் தாயே. அம்மா தாயே.
நாராயண நாராயண. தேவிகளே, உங்களுடைய மூன்று சக்திகளையும் கொடுத்து ஒரே ஒரு மானதை கொடுத்து நீங்கள் பரிசோதனை செய்தீர்கள். ஆனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் நீங்கள் நான் தான் பெரியவர், நான் தான் பெரியவர் என்று இருமாப்பாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். பூலோகத்தில் தான் பெண்கள் சண்டை போடுகிறார் என்றால் மேலோகத்தில் சண்டை போடுகிறது. இதற்கு மேல் உங்களுக்கு அந்த கவலையே தேவையில்லை. பூலோகத்தில் இந்த கலியுகத்தில் இந்தியா தமிழ்நாடு வேலூர் மாவட்டத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய வாராகி கஷேத்திரத்தை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவி இருக்கிறார்கள். அங்கு உலகத்திலேயே மூலஸ்தானத்தில் 16 வாராகி அம்மனை ஆதிவாராகியாக வீற்றிருக்கிறார். அந்த தேவியிடம் சென்று கல்வியும் வேண்டும், செல்வமும் வேண்டும், வீரமும் வேண்டும் என்று மூன்று செல்வங்களும் ஒன்று சேர அருள்பாலிக்கக்கூடிய ஆதிவாராகியம்மனை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவியிருக்கிறார். இதனால் நீங்கள் இதற்கு மேல் மேலோகத்தில் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை தாயே. இதை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் பல லட்சம் பல கோடி மக்களுக்கு பயன்பெறுவதற்கு இங்கு பாதித்திருக்கிறார். இனி பழைய கவலையே தேவையில்லை. நான் தான் பெரியவர், நான் தான் பெரியவர் என்று நீங்க மூவரையும் ஒன்று சேர்ந்து ஆதிவாராகியாக வீட்டிலிருந்து இன்று அனைவரும் இங்கு யாகம் செய்து அம்மனிடம் வரப்பெற்றுக் கொண்டிருக்கிறார், குருஜியிடம் ஆசி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதனால் அந்த கவலையே வேண்டாம் தாயே, எல்லாம் நன்மைக்கு. நாரதின் கலகம் நன்மையில் தான் முடிந்தது பாருங்கள். கல்வியா செல்வமா வீரமா என்று கேட்டதற்கு இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து இங்க கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இந்த உலகத்திற்கு அருள்பாலிக்கக்கூடிய ஆதிவாராகியை கிடைத்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான செய்தி. அனைவரும் அம்மனிடமும் குருஜியிடம் ஆசிகள் பெற்று அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த நாரதின் கலகம் நன்மையில் தான் முடிந்தது என்று தெரிந்து கொள்ளுங்கள். நமோ நாராயண நாராயண
அது சரி நாரதரே, உங்க டைலாக் எல்லாம் நீங்களே பேசிட்டா நாங்க என்னதான் பேசுறது? எங்களுக்கு கடுப்பே இப்போ உங்க மேலதான். உங்களை போட்டு கும்மு கும்முன்னு கும்மலாமா இல்ல நாங்க 3 பேரும் இதை டிசைட் பண்றோம் இப்போ கொஞ்ச நேரத்துல.
சரஸ்வதி தாயே, சரஸ்வதி வேடம் போட்டால் மட்டும் போதாது, அந்த ஞானத்தோடு கேப் விடாம டக்குன்னு முடிக்கணும். நீங்க பிடிக்கல, நாரதர் பிடிச்சிட்டார், அவ்வளவுதான்.
நாங்க தனித்தனியா டைலாக் சொல்றோம், மூணுத்தையும் சேர்த்து நீங்க அடிச்சு விட்டா எப்படி?
ஓகே, பேசுங்கள்.
அதுதான் பேசிட்டீங்களே, இதுக்கப்புறம் என்ன இருக்குது?
நாராயண நாராயண
மகளே,
உனக்கு பிராயச்சித்தமாக
கிடைத்த செல்வத்தை நீயாவது தக்க வைத்துக்கொள்.
வீரமும் உண்டு, கல்வியும் உண்டு, செல்வமும் உண்டு. த்ரீஸ்தலம் ஆதிவாராகியிடம் போய் த்ரீசக்தியும் சக்தி அருள் பாலிக்கின்றாள்.
அப்படியே ஆகட்டும்.
நாராயண நாராயண.
அம்மா தாயே, எனக்கு இதுக்கப்புறம் பொருள் வேணாம் தான். என்னைக்கும் அனுகிரகமா அருளும் இருந்தாவே போதாத்தா. அம்மா தாயே வராகி.
வாராகி அருள் இருந்தால் போதுமே, மாறாத பேரின்பம் கூடுமே, தீராத துன்பங்கள் தீருமே, சேராத வளம் யாவும் சேருமே. வாராகி அருள் இருந்தால் போதுமே, மாறாத பேரின்பம் கூடுமே, தீராத துன்பங்கள் தீருமே, சேராத வளம் யாவும் சேருமே. வாராகி அம்மா வாராகி, வளம் யாவும் தந்திடவே வருவாய் நீ. வாராகி அம்மா வாராகி, வளம் யாவும் தந்திடவே வருவாய் நீ. வாராகி அருள் இருந்தால் போதுமே, மாறாத பேரின்பம் கூடுமே. திக்கெட்டும் நிறைந்தவள் அவள் புகழ் பாடுவோம், திசையாவும் திகழ்பவள் பேரருளை நாடுவோம். திக்கெட்டும் நிறைந்தவள் அவள் புகழ் பாடுவோம், திசையாவும் திகழ்பவள் பேரருளை நாடுவோம். திங்கள் முடி தரித்தவள் திருநாமம் ஓதுவோம், தீமையாவும் விலகிடவே அவள் திருவடி நாடுவோம். திங்கள் முடி தரித்தவள் திருநாமம் ஓதுவோம், தீமையாவும் விலகிடவே அவள் திருவடி நாடுவோம்.
ஆமா.